Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, வாழைக்காய் கோலா உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைக்காய் நான் ரெ ஒரு மூணு வாழைக்காய் எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு விசில் விட்டு குக்கரில் மஞ்சத்தூள் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். ஒரு பிளேட்டில் எடுத்துருங்க. விசில் போயிடுச்சு, எடுத்துகிட்டு இதை தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். உப்பெல்லாம் எதுவுமே சேர்த்தலைங்க. இப்போ இது இப்படி இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு, காரத்துக்கு வரமிளகாய் ஒரு ரெண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மறுபடியும் தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மீடியம் சைஸ் ஒரு தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வாழைக்காய் வேக வச்சுருக்கிற வாழைக்காவை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துருங்க. நான் நான் கையிலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. இப்போ நம்ம அரைச்சிருக்கிற மசாலாவை வந்து அதில் சேர்த்திக்க போகிறோம். தண்ணி எதுவுமே சேர்த்த தேவையில்லைங்க, இதே ஓரளவுக்கு இதாக இருக்குது. இப்போ சேர்த்துட்டு இந்த பைண்டிங்க்காக கொஞ்சமாக பொட்டுக்கடலை பொடி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. காரம்லாம் எதுவுமே தேவையில்லை, போதுமான அளவாக இருக்கும். இப்போ பத்தலைன்னா நீங்கள் மீதி இருக்கிற பொட்டுக்கடலை பொடியும் சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ தண்ணியெல்லாம் தண்ணி கையில் இருக்கிற தண்ணியே போதுமான அளவு இருக்கும். எண்ணெயெல்லாம் தொடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது உருண்டைகளாக நீங்கள் உருட்டி எடுத்துருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பெரிய பாலாக சின்ன பாலாக உருட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டினீங்கன்னா குட்டி குட்டியாக ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பால் மாதிரி வந்துடும். பாருங்கள், நல்லா ஃபுல்லாக உருட்டி எடுத்துட்டேன். இப்போ எல்லா மாவுலையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து பொரிக்கிச்சிடலாம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாணலி வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. எனக்கு இது போதுமான அளவாக இருக்குது. எண்ணெய் சூடேறட்டோங்க. இதில் எந்த அளவுக்கு எண்ணெய் கொள்ளுதோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுக்கிற உருண்டைகளை ஒவ்வொன்றா இதில் சேர்த்துருங்க. சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க வாழைக்காய் கோலா உருண்டை. பாருங்கள், இப்போ எனக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் கொள்ளினதுனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். மீதி இருக்கிறத அடுத்த பேட்ச் பொரிச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு மறுபடியும் அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க. அடுப்பை குறிப்பாக அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பு அனல் அதிகமாக இருக்க வேண்டாம், இல்லைன்னா கருகி போக ஆரம்பிச்சிடும். லைட்டாக அப்படியே மெதுவாக திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வரும். இது கரெக்டான பக்குவம். நம்மளுக்கு குயிக்காக வெந்து வந்துடுங்க. ரொம்ப நேரம் டைமெல்லாம் எடுக்காது.
சூப்பராக பார்க்குறதுக்கு குலாப் ஜாமுன் பொரிக்கிற மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ ப சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாங்க. நல்லா வெந்து வந்த பிறகு எடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும் எண்ணெய்லாம் அடங்கிடுச்சு. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தாங்க எப்போவுமே நீங்கள் வேக வைக்கணும். இப்போ இதை வந்து ஃபுல்லாக எடுத்துட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய வாழைக்காய் கோலா உருண்டை ரெடிங்க. இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம அதே மாதிரி இன்னொரு பேட்ச் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும். எண்ணெய் மறுபடியும் சூடுபடுத்திட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துடலாங்க. இது சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு பேட்ச் எனக்கு வந்து வந்தது. இந்த மாதிரி ஃபுல்லாக இதே மாதிரி நல்லா வெந்த பிறகு எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க.
அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வாழைக்காய் கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.